கௌசிக்கு காக்கா வலிப்பு அந்த மாதிரி பண்றாமா. காக்கா வலிப்பு அந்த மாதிரி பண்றான். தெரியலையே, திடீர் திடீர் உடம்பு ஆடுறான். உண்மையாதாம்மா.
டேய்
டேய் என்னடா ஆச்சு?
காதி ரெண்டு கொடுக்குறேன்.
புடி.
ஏன் அம்மா ஃபோன் பண்ண எனக்கு சொல்ல தெரியாதா?
இங்க தானே இருக்கிறாங்க, சொல்லிருக்கலாம்ல அவங்ககிட்ட.
ஏ ஏன் கௌசி, ஐயோ அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்குது சத்யா.
டேய் ஒண்ணு மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டின்னு போனோம் வாங்க.
அந்த மாதிரி முன்னாடியே நீங்க கூட்டிட்டு போகணும் தெரியுமா?
விளையாட்டா உட்கார.
விளையாட்டு.
தூக்குனா தூக்குனா.
Hi guys, welcome back to our channel. நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இப்போ ஒரு வீடியோ போட போகிறோம். அதாவது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு prank video தான் போட போகிறோம்.
prank
யாரை பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவை தான் பண்ண போகிறோம். கார்த்திக்கும் தெரியாது, ஏன்னா நான் கார்த்தியும் சத்யாவும் தான் போயிட்டு அந்த சுண்டல் வாங்கின சொல்லியிருந்தோம் அக்காவுக்கு.
கூட கார்த்தியும் சேர்ந்து மாட்டிக்கினா போல.
ஸோ அதுக்கோசம் போயிருக்காங்க. அந்த கேப்பில் தான் இப்போ பண்ண போகிறோம் நம்ம prank. என்ன prank பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஃபிக்ஸ் வர மாதிரி பண்ண போகிறோம். எனக்கு வந்து சின்ன வயசுல அந்த ஃபிக்ஸ் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, அதை வச்சு நம்ம ஒரு prank பண்ணிடலாம் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் prank தான் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ்னா அந்த காக்கா வலிப்பு அதுதான் பண்ண போகிறோம்.
prank எப்படி போக போகுதுன்னு தெரில.
அது வந்து எல்லாமே நம்ம வீடியோவில் பார்த்தா தெரியும். கார்த்தி வேறு எப்பவுமே சுற்றி சுற்றி பார்ப்பான். ஆனால் ஃபோன்லாம் பார்க்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம இந்த வாட்டி ரொம்ப இதுவாகவே வைக்க போகிறோம், ஏன்னா கார்த்தி இருக்கிறதுனால. சரி வாங்க, வீடியோ எல்லாமே prank எல்லாமே எப்படி வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஏசி
ஏய் காவியா பெருக்கு.
சரி,
சத்யா டேய்
அததான் நான் சொன்னேனே.
நீ ஸ்ட்ரென்த்துக்காக கேக்குறியோ? நான் உடனே அந்த அண்ணா அப்பயே சொன்னாரு, என் காவியா அதை கேட்கலன்னு.
டேய்
நானு
ஏய் போஸ்ட் போடல,
போடு.
போட்டேன். ஏய் ஏசி ஆன் பண்ணி விடு.
நீ தான் அந்த சுண்டல் வேணும்னு. சுண்டல்னு எங்க கிட்ட நீ மொட்டையா சொன்னா மெண்டலே, நான் எங்க போறது?
சுண்டலு மென்டலு.
காத்தி என்ன சொல்லிட்டு வச்சிருந்தாரு. போஸ்ட் போட்டியா?
பாய் நானே போடல பாய் பெருகிட்டு.
போடவே இல்லை. தள்ளு. இவன் என்னடா பேக மாட்டிட்டு
ஏய் ஏசி ஆன் பண்ணி விடு.
நீ பண்ண. ஏய் தள்ளுங்க, எதுக்கு இப்படி இச்சுன்னு உட்கார்ற?
சுண்டல் இல்லடி மெண்டலு.
சுண்டல் வாங்கிட்டு தான்.
நான் அப்பயே சொன்னேன்டா, இந்த சுண்டல் அவங்க சாப்பிட மாட்டாங்க, அந்த இந்த சுண்டல் தான் சாப்பிடுவாங்க, மசாலா சுண்டல்.
ஏய் ஸ்ட்ரென்த்து சுண்டல்னா என்ன சுண்டல்ரா? அந்த அக்கா வச்சிருப்பாங்களே சூப்பு கடையில், அந்த அக்கா அதை வச்சிருக்கதான் ஸ்ட்ரென்த்.
காராப்பணி.
அதுக்கு தான் நான் சொன்னேன்.
இப்போ என்ன தான் மாமா ஆயிட்டர்ல
இவர் என்னன்னா
அது ஸ்ட்ரென்த்து தான் இல்லைன்னு சொல்ல, நானும் அந்த சுண்டல் தான் தேடிட்டு வந்தேன்.
நான் அப்பயே சொன்னேங்க்கா, அந்த சுண்டல் தான் கேட்குறாங்கன்ட்டு.
ஆமா அவர் சொன்னாரு.
இதுதான் இது சொல்லிச்சு, இதுதான் கேட்குறோம், இதுதான் கேட்பாங்க அவங்க, எனக்கு தெரியும்.
மச்சான், ஏ மச்சான் ஏசி ரிமோட்
நான் சரி நீ உன் நல்லது கேட்குறேன்னு நினச்சேன், நீ கெடுதல் கேட்குறேன்னு எனக்கு தான் தெரியும்.
மெண்டலு.
சுண்டல் வாங்கினா வெண்டல்
சுண்டலே வா வெண்டலே.
வெண்டல் சுண்டல்.
உங்க அம்மா என்ன அங்க போயிட்டு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டு இருக்குது? பைத்தியமா என்ன உங்க அம்மா? ஓ இப்பவே முப்பதாயிரத்துக்கு அடி போடுறீங்களா நீங்க? மூணு பேருக்கு அனுப்பி.
மூணு பேருக்கு அனுப்பணும்னு அனுப்பி விட்டாங்க போல இருக்கு.
காட்டு யார் இது?
இவங்க அம்மா இந்த மாதம் உங்களுக்கு முப்பதாயிரம் கிடைக்கும், மூணு பேருக்கு அனுப்ப.
அப்ப நீ தான் முப்பதாயிரம் ரூபாய் போல.
அவங்க அவங்க எதுவுமே பண்ணிடா
ஏ ஐல தான் வையண்டா ஏசி, எங்களுக்கு ஏன்டா இப்படி வருது?
தான் பெருகி போச்சு.
மாதாதேவி மாதாதேவி மாதாதேவி
உனக்கு
மெண்டலு.
ஐயோ அவனை கூட இஷ்டத்தை சாப்பிட்டு போங்க.
யாரா
ரெஸ்டே விட மாட்டா அவளை. வாய் என்னடா இவன்? என்ன வாய்?
என்ன ஆச்சு?
ஏய்
என்னடா ஆச்சு? சாமி கூட சாமி கூட
என்ன ஆச்சு?
ஏய் வலி பண்ணுறது உட்கா கூப்பிடு.
ஐயோ
ஏய் அவன் உட்கா கூப்பிடு, வலி பண்ணுறது அவனுக்கு.
என்னத்துக்கு இவன வலிப்பு கிளிப்புன்றான்?
இது என்னடா இது?
ஏய் குசி நிறைய இருக்கு.
டேய்
ஏய் இரும்பு இந்த அதுமாடா கோசி. டேய் லொட்டை,
பாய் எதுவும் இரும்பு நினைக்கிறேன்.
டேய் என்னடா அவன் திடீர்னு இந்த மாதிரி பண்ணுறான்? பாய் எதுனா எடுப்பா இரும்பு.
ஏய் வெளியே இருந்து இரும்புடா. சாவி சாவி குடுறா.
பாய் இது வேலை ஆகுது பாய், பாய் செய் பாய்.
Sathya Sathya வாங்க கொடு.
போட்டுதான்.
சுண்டல் கிண்டல் மாற அச்சிச்சா தண்ணி எத்தனை போயிட்டு குசி.
டேய் அதை ஐத்தி போறா கைய. திடீர்னு இந்த மாதிரி தான் இது மாதிரிலாம் ஆகும் தெரியாதுடா எனக்கு. ஏய் சீக்கிரம் வா. தண்ணி அடி மூஞ்சில.
டேய்
எனக்கு என்னமோ பயமா இருக்குண்ணா.
பயமா இருக்குடா, எனக்கே பயமா இருக்குது.
ஐயோ, எதுனா ஆயிடுச்சுன்னா சத்தியமா நம்மள விட மாட்டாங்க. ஏ கௌசி,
ஏய் வாங்கினது கொண்டு சுண்டல் யாரா கோசி ஏஞ்சிரா ஏஞ்சிரா தண்ணி குடா.
நானே சாப்பிட்டேனே, நல்லதாச்சு, எனக்கு மாரடிக்கலையே.
என்னடா திடீர்னு இந்த மாதிரி டேய் தண்ணி குடா. அதுதான் கண்டதை உடனே துண்ணு கூட தின்றது தின்றது தின்றது. டேய்
டேய் டேய்
காசு இல்லாம நான் சத்தி இதெல்லாம் வேலைக்கு ஆகுதுடா.
ஏ கௌசி,
டேய்
டேய்
டேய் கூப்பிடு, அம்மாக்கா கூப்பிடு, பைத்தியம்.
ஏ அவங்க அக்கா அரண்டுருவாங்கண்ணா, இந்த மாதிரி டைம்ல கூப்பிடக்கூடாதுண்ணா, அவங்க பயப்படவே கூடாது.
இதுவாகிறானா
டேய் லொட்டு, என்ன பண்ணுறது
உன்னை யார் போய் இப்போ சுண்டல் ஆனது?
பாய்? இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது பாய்.
சுண்டல்லாம் மாற அச்சிரும் தெரியுமா?
இது மாதிரி எதனா ஆயிடும் பாய். ரொம்பலாம் இது ஆயிடுச்சுன்னா. டேய் உன்னடா லொட்ட
ஏ அதை
எதனா.
நீ தண்ணி தண்ணி ஊத்து.
பிடிக்க வைங்க, நான் நல்லா பிடிக்கட்டுமா அவன்?
ஊசி. டேய்
கௌசி கௌசி கௌசி, ஏய் நான் தட்டி பேச வைண்ணா.
டேய்
தண்ணி ஏத்தன வந்து மூஞ்சில தெளி சத்யா. போ சத்யா.
டேய் எனக்கெல்லாம் சுத்தி வருது.
சுடுதா?
ஆமாம்,
டேய் என்னடா ஆச்சு?
தண்ணி எடுத்து குடிக்க போ.
டேய்
பாய் தொடி பாய் இதெல்லாம்.
என்ன சுண்டலை கீழே போட்டு வச்சுக்கிறியா? கண்டது வலிப்புலாம் வருது உனக்கு இப்போ. ஏய் நீ
சுண்டல்லாம் நீ தான்டா கொட்டின சுண்டலு.
தண்ணி குடிக்கணும், மாறு அடிக்குது. போய் மூஞ்சி கழுவுடா டேய்.
ம் ஏசியை போடுது.
ஃபஸ்ட் டைம் வந்து உனக்கு இந்த மாதிரி அவங்க அம்மாட்ட சொல்லி பத்தியா நீ?
உங்கள் அம்மாட்ட நம்ம என்ன சொல்றது?
இல்லை
நம்ம நான் சொல்கிறத
இருக்குதுண்ணா.
எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி பத்தியா நீ? எப்படி உனக்கு திடீர் திடீர்னு இந்த மாதிரி ஆகுது?
டேய் என்னடா பண்ற?
இந்தா இந்தா.
அவ்வளோதான் அவ்வளோதான். டேய்
ஹலோ அம்மா, கௌசிக்கு காக்கா வலிப்பு வந்த மாதிரி பண்றாம்மா. காக்கா வலிப்பு வந்த மாதிரி பண்றான். தெரியலையே, திடீர் திடீர் உடம்பு ஆடுறான். உண்மையாதாம்மா.
டேய்
டேய் என்னடா ஆச்சு?
கார்த்தி அண்ணாட்ட கொடுக்குறேன். பேசுனா பேசுனா.
ஹலோ, தெரிலம்மா, திடீர் திடீர்னு இந்த மாதிரி பண்ணுறான், என்ன ஆச்சுன்னு தெரில. திடீர்னு காக்கா வலிப்பு அந்த மாதிரி பண்ணுறான். தண்ணி குடிச்சிருந்தான், சுண்டல் சாப்பிட்டுருந்தான். திடீர்னு அப்படியே கை கீழே வலிச்சிக்கிற மாதிரி பண்ணுறான். டேய் கௌசி,
எங்கம்மா இருக்க? எங்க கூட தான் இருக்கான். சரி சரி.
டேய்
பை வெறுப்பு பாய், ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டின்னு போயிடலாம்.
ஏ வாடா, ஆஸ்பத்திரிக்காச்சும் போலாம்.
ஆமாண்டா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
டேய் போலாம்
டேய் எத்தனை வாட்டி தான்
பை. ஏய் நீ சுண்டல் எதுவும் தண்ணி வீடு தோடியா?
டிப்ஸு கிப்ஸு ஏற்றுனா தான் போவோம் போல இது.
பயமாவே இருக்கு.
எனக்கு சிரிப்பா இருக்கு.
உனக்கு சிரிப்பா இருக்கும், மத்தவங்க உயிர் உனக்கு சிரிப்பா இருக்கும். உனக்கு வரப்ப சிரிக்கிறோம் எல்லாரும், அப்ப தெரியும்.
ரொம்ப
டேய் ஏஞ்சிரா வாடா டேய், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் டேய்.
டேய் வாடா, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
பாரு அப்படியே குடிக்கிறாங்க.
உடம்பு சுடுதுடா கோசி.
இவர்கிட்ட எட்டுன்னு போயிட்டு வந்துடலாம்டா. ஒரு டிப்ஸ் ஒன்று எதுனா கரெக்டாகிடும்டா.
நல்லா தான்டா இந்த என்னடா பந்து?
ஏய் ஒரு மாதிரி ஆகுதுடா உடம்பு.
ஏய் புடி பாய் புடி பாய்.
ஏய் ஏய் எந்திரா.
டேய் கௌசி, டேய்
ஏய் நீ ஏன் சரி ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போனா? டேய் அவங்க அக்கா கூப்பிடுறா போய்.
ஏய் அவன் அக்கா கிட்ட
டேய் போடா.
ஏய் அவன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்டா, கூப்பிட
கூப்பிடுனா.
டேய்
முடியாடா
நான் அவங்களுக்கு நல்லா தெரியுமே.
அவங்களுக்குலாம் தெரியும்டா என்னன்னு.
அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணல, அவங்க அம்மா எதுவும் சொல்ல.
அவங்க அம்மா ஆஸ்பத்திரி கூட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
அவங்க அம்மா எதுவும் சொல்ல ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு வச்சுக்கிறாங்க.
அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போலாவா?
அது என்ன நம்மளுக்கு என்ன தெரியும்?
அவங்கள கூப்பிட்டு சொல்றா. அவங்க சின்ன வயசுல இருந்து இருக்கிறாங்க, அவங்களாம் எதுக்கு
இன்னும் சொல்லவே இல்லையா நீங்க?
சொல்லல.
சொல்றா போடா.
அவ்வளோ நேரமா அவன் வலிப்பில் துச்சுன்னு இருக்கிறான்.
டேய் கோசி ஏய் கூப்பிட்டுடா.
அவ்வளோ நேரமா சொல்லாம
டேய் டேய்
நான் போனா ஆனா சொல்லலாம் போனா.
இப்போ எப்போ சொன்னா ஏதாவது சொல்லுவாங்கடா அவர்கிட்ட. என்னடா நீங்க அவங்க பாரு போய் கத்துவாங்க பாரு.
என்னாச்சு?
அவன் ஏதோ வலிப்பு வந்த மாதிரியே பண்றான்.
டேய் கோசி ரொம்ப நேரமா இதே மாதிரி தான் ஏஞ்சிக்கிறான், இது பண்றான்.
எப்போ எப்போ ஆச்சு?
இப்போதான் அம்மாவுக்கு போன் வச்சோமே.
ஏன் அம்மா ஃபோன் பண்ண எனக்கு சொல்ல தெரியாதா?
இங்க தானே இருக்கிறாங்க, சொல்லிருக்கலாம்ல அவங்ககிட்ட.
ஏ ஏன் கௌசி, ஐயோ சின்ன வயசுல இருந்தே இருக்குது சத்யா.
டேய் ஒண்ணுமா ஏய் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போலாம் வாங்க.
அந்த மாதிரி முன்னாடியே நீ கூட்டு போக
விளையாட்டா அது வேற
தூக்குனா தூக்குனா
தெரியுமா? விளையாட்டா வச்சுனுக்குற.
விளையாட்டா பேசணுங்கிற.
ஏய் உன்னை ஹாஸ்பிட்டல் ஏய் கால் போடுறா.
காலை
எழுந்து எழுந்து எழுந்துப்பானா? முன்னாடியே நீ ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கணும்.
தூங்குடா.
எழுதுரு எழுதுருன்னா எழுதுப்பேன்.
ஏய் பாரா எப்படி பண்றான், எப்படி பயமுறுத்துறான் பாரு. இந்த டைம்ல எல்லாம் பயமுறுத்தலாமா இந்த மாதிரிலாம்?
தேவையில்லாத உனக்கு prank ஒன்று கேடு. இப்போ
இப்ப அம்மாவும் எனக்கு அழுதுட்டே ஃபோன் பண்ணுது, உனக்கு சின்ன வயசுல அந்த மாதிரி இருந்துச்சு, திருப்பி அந்த மாதிரி வந்துச்சா நான் தெரியலன்ட்டு
ம் அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் கால் பண்ணி சொல்லு.
சரியான காண்டி எடுத்துக்கிறாங்க போய் எப்பா.
சத்தியமா இப்ப அசிங்க அசிங்கமா திட்ட போறாங்க.
கேட்கும்.
நான் வேற சொல்லிட்டேன் அப்பயே நான் பொறுமையாக சொல்ல சொன்னேன்.
அறிவேல கௌசிப்பா உனக்கு.
அப்பா ஏய் பூட்டை கையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பூட்டை வச்சு கையை வச்சு அழுத்துறான்.
எவ்வளோ நேரம்டா எப்பா?
அது பாரு,
பின்ன வேற என்ன பண்ண முடியும் அவரை போய் ஐயர்ல?
பூட்டை கையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பூட்டை வச்சு அழுத்திட்டு
கௌசி பேசு.
பேசு, நீ பேசு, நீ பேசு. யார் சொன்னா?
அல்ல நீ தான் சொன்ன. ஹலோ, ஒன்னும் இல்லை, சும்மாமா. ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, வீட்டு வா. வாட்டர்
ஹலோ கார்த்தியானதாம சொல்ல சொன்னாரு. அவங்க அம்மா கிட்ட சொல்லு சொல்லுன்ட்டு.
கார்த்தி அண்ணா சொல்ல சொன்னாரா?
எங்களுக்கே தெரியாது.
தாம் தைல தீம் தைல தோம் தைல தம்.
பூட்டுலாம் எடுத்து வைக்கிறான், அதுக்கு ஏத்த மாதிரி நடிக்கிறான். மூஞ்சில மூஞ்சில தண்ணி எடுத்து ஊத்துறான்.
இது மாதிரி நான் பூட்டை வச்சு அழுத்தி விட்டான் கைய. சரி நானும் நானும் இவருக்கு தெரியல prank செய்வேன் சிரிச்சிட போறான்னு சொல்லிட்டு பூட்டை வச்சு அழுத்தி விட்டான் கையை வேற.
அப்ப நாங்க உண்மையிலே நம்பிட்டோம்.
அது
இது மாதிரி விட்டேன் நான்.
வை வை.
அப்பதான் உனக்கு ஒரு
சரி கத்தக்கூடாது
கேசி ஆஃப் பண்ணி ஃபேனை போடணும்.
அப்பதான் உனக்கு ஒரு வெறி ஆகும்.
இப்ப உங்க அம்மா என் மேல காண்டாயிட்டாங்க.
சரி வந்து பேசிக்கலாம்.